நீ கொடுத்தலா?
எப்படியோ சீக்கிரம் குத்தி அனுப்புயம்மா. ஏக்கா
அடியே தாசி,
இதே மாதிரி ஊருக்கு ஊரு சொன கழிச்சுக்கிறியாக்கா நீ? ஆனா இதே மாதிரி சொன கழிக்கிறதே வேலையா போய் இருக்குது.
என்ன உனக்கு திமிரா? உனக்கு என்ன என்னைக்கு இன்னைக்கு நான் சொல்லிக்கிறேன் வந்து வந்து சுத்துறது. என்னடா பண்ணிட்டு வந்த பையன்? என்ன சொல்லிட்டு வந்த கிட்ட?
எல்லாத்தையும் சொல்லி வச்சுக்கிறேன்.
என்னன்னு சொல்லிக்கிறேன்?
நீ போனா அப்படியே குத்தி வாரி வாயில வச்சுக்க வேண்டாம்.
என்ன எதுவும் பண்ண மாட்டேன்.
நான் போன 4 குஞ்சு கொடுத்தான், ஆத்தா அடங்கி போச்சு. நீ வந்து 2 குஞ்சு கொடு. குஞ்சு குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு கொடுத்தனா அடங்கி.
அப்படியா?
அடியே தாசி, உனக்கு என்ன ஆணவம் இருந்தால் உன்னை போன்ற ஒரு பெண்தானே, அவளையே நீ அழிக்கலாமா?
ஏய்
அவளையே நீ அடிக்கலாமா?
போடி லோப்பரே, போடி உள்ள.
யாரு நீதான்? நீதாண்டி அது. ஏய்
ஏய், உனக்கு ரொம்ப கொழுப்பு இருந்தா என் வீட்டாண்ட வந்து ஆம்பளை வேணும் உனக்கு ஆம்பளை. எங்க மணி மாமா அனுப்பிட்டா.
ஏய், ஊரு ஊராக, நாடு நாடாக, தெரு தெருவாக அடுத்தவன் கணவனை அடைய நினைப்பது உன்னுடைய புத்தி, என்னுடைய புத்தி கிடையாது.
ஏய் பாத்தியா தொழிலடி தேவடியா, ஒரு காய் கொஞ்சம் பண்ண.
ஏய் ஏய், என்ன சொன்ன?
ஏய் அடி மாப்பிளைக்கு ஆசை வந்த ஓடி வந்த ரூட்டு அடி போடி காய் தேவடியா.
என்ன சொன்ன? உன்னை போன்ற ஒரு பெண்தானே, அவளை அழிக்கலாமா? அவளை அழிக்கலாமா? ஐயே, தீட்டு எரித்தாயே. ஏய், அவளை உன்னை போன்ற பெண்தானே, அவளை தீட்டு கொளுத்துவது எப்படி மனசு?
சரியே
ஏய்
ஒரு நிமிஷம். அவன் ஆட்டான எனக்கு என் கிரௌண்டு காலையில ஓடி வந்து ஏறிங்க. நானா கூப்பிட்டேன்.
ஏய், அவனோ ஒரு ஆடவன், அவன் செய்யலாம். அவன் ஆயிரம் இடத்திற்கு சென்றாலோ அவன் ஒரு ஆடவன். நீ ஒரு பெண்தானே, அதுவும் என்னை போன்ற ஒரு பெண்தானே. இந்த சக்தியை தானே நீ அடைந்திருக்கின்றாய். நீ செய்யலாமா?
அம்மா கோயில செய்ய மாட்டேம்மா, செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேம்மா, சத்தியமா நான் செய்ய மாட்டேம்மா.
இந்த காரியத்தை செய்யலாமா? நீ செய்வியா? இதன் பிறகு செய்வியா? யார் சத்தியமாக செய்ய மாட்டாய் அல்லவா? செய்ய மாட்டாய் தானே?
வேற எதுவும் செய்யாதடி
செய்ய மாட்டாய் தானே? சரி, பார்த்து விட்டு வந்தவனை பார்த்து ஓடிவிடு.
அம்மா. வேணாம்மா, என்ன கொல்லாதம்மா.
ஏய்,
வேண்டாம்மா, வேண்டாம்.
என்ன உன்னை விட்டு வைத்தால் இந்த நாட்டிற்கே கேடு. உன்னை விடப்போவது கிடையாது.
ஏமா
யார்
நல்லா போதுமா?
செய்ய மாட்டாயா? என்னதான் இருந்தாலும் தாசி குலத்தில் பிறந்தவன். தாசி குலத்தில் பிறந்த அனைவருக்கும் தாசி தொழில்தான் உணவு போடுகிறது. இருந்தாலும் உனக்கென ஒரு நாட்டை ஏற்படுத்துகின்றேன். அந்த
அம்மா
நாட்டிலே உனக்கு ஒரு ராஜ்யத்தையே நான் ஏற்படுத்துகின்றேன்.
சரிம்மா, சரிம்மா.
அங்கு சென்று நீ சந்தோஷமாக இரு. ஆமாம், அடே ஈசா, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் என்னையே இந்த சக்தியை அவளுக்கு அம்சமாக கேவலம் ஒரு மானிடன் வயிற்றில் நான் பிறக்க வேண்டுமா? அடே ஈசா, உன்னை விடப்போவது கிடையாது. இதே ரூபத்திலே தேவர்கள் மூவர்கள் அனைவரையும் சந்திக்க இதோ செல்கின்றேன். அரே, என் ஆணவம், என் அகம்பாவம். அடே ஈசா, நீ செய்த காரியத்தினால் தேவர்கள் மூவர்கள் அனைவரும் என்னை பார்த்து எள்ளி நகைக்கின்றார்கள். அவர்களுக்கு தகுந்த பாடத்திலே புகட்டப் போகின்றேன். இப்பொழுதே இதோ எனது கபாலத்தில் இருந்து ஒரு பதுமையை படைத்து அதற்கு கபாலசுரன் என்று பெயர் பெற்று இப்பொழுதே அந்த கபாலசுரனை படைக்கின்றேன். மகனே கபாலசுரா, வாடா. மகனே கபாலசுரா, வா வா வாடா.